Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒருத்தங்களுக்கு ஆரம்பமும் கடைசியும் ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஸ்பெஷலான விஷயம் தெரியுமாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம நடிகை இருக்காங்கல்ல ஷாலினி, அதாவது நம்ம தமிழ்நாட்டோட தால இப்ப ஏகேன்னு சொல்லி கூப்பிடுறோம் பாருங்க, ajith குமார் அவருடைய மனைவியுமான ஷாலினி வந்து சிறு வயதிலிருந்து குழந்தை நட்சத்திரமா வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான், நடிச்சவங்க தான். பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா வந்து பலரோட கவனத்தையும் ஈர்த்த நம்ம ஷாலினியோடைய முதல் படம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அனியத்தி ரவு அப்படின்னு சொல்லி ஒரு மலையாள படத்துல நடிச்சிருக்கிறாங்க. அந்த அனியத்தி பிரபு படத்தை வந்து இயக்குனது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம டைரக்டர் ஃபாசில்ங்க. அட ஃபாசில்னா நம்ம காதலுக்கு மரியாதை தரல, அவரே தாங்க. அந்த அனியத்தி பிரபு படத்தோடைய தமிழ் பெயர் தாங்க வந்து காதலுக்கு மரியாதை, அதே கதையை கொண்டு எடுக்கப்பட்ட படம் தான். இப்படி இருக்கும்போது நம்ம ஷாலினி 5 வருஷம் தொடர்ச்சியா நடிச்சாங்க. அந்த 5 வருஷத்துல அவங்க ரொம்ப சொற்பமான படங்களை தான் தன்னுடைய நடிப்பு திறமையை காட்டி நடிச்சுட்டு வந்துட்டு இருந்த நேரத்துல என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமர்க்களம் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சுங்க. அந்த படத்தை பத்தி நமக்கு எல்லாம் தெரியும். அந்த படத்துல அவங்க சொந்த குரல்ல கூட ஒரு பாட்டு கூட பாடியிருப்பாங்க. அவங்க ஆசையை வெளிப்படுத்துற விதமா வந்த அந்த பாட்டு அவங்க அவங்க குரல்ல சொந்த குரலில் பாட ரொம்ப நாளா ஆசை அப்படின்னு அந்த பாட்டோட வரிகளே அமைஞ்சிருக்குங்க. அப்படி நடிச்சுட்டு வந்த நம்ம ஷாலினியோடைய கடைசி படம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்ல பிரியாத வரம் வேண்டும். இந்த படம் வந்து மலையாளத்துல இயக்குனர் கமல் அவங்க இயக்குன நிறம் அப்படிங்கிற ஒரு படங்க. அதே இயக்குனர் தான் தமிழ்லயும் வந்து பிரியாத வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஷாலினியை வச்சு நடிச்சாங்க. மொத்தத்துல பார்த்தா நம்ம ஷாலினிக்கு ஹீரோயினா வந்த ஃபர்ஸ்ட் படத்துடைய இயக்குனரும் அவங்க ஹீரோயினா நடிச்ச கடைசி படத்தினுடைய இயக்குனரும் இரு மொழிகள்லயும் ஒரே ஆள் தாங்க நடித்திருக்கிறாங்க. இந்த மாதிரி சில விஷயம் முதலும் கடைசியும் ஒண்ணா அமையிறது சிலருக்கு தாங்க அந்த வாய்ப்பு கிடைக்கும்.